சாமி, பெண் பிள்ளைகள் வெள்ளிக்கிழமை பூ பெய்தலாமா?
இது வந்து சாதாரணமான ஒரு கேள்வி மாதிரி தெரியலாம். அது இங்கே இந்திய நாட்டில் பிறந்துட்ட ஒரு பெண் நீங்கள் அப்படின்னு புரிய வைக்கிறீங்க. முதல்ல நீங்கள் என்ன இந்த கேள்வியிலேருந்து உங்களை வெளிப்படுத்துறீங்க, இல்லை இந்த கேள்வி யார் தொகுத்து கொடுத்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணதுக்கு காரணம் இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. முதல்ல பூ பெய்துதல்னா என்னன்னு தெரியணும், அப்புறமா அது வெள்ளிக்கிழமையா திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையான்ட்டு. பூ பெய்துதல் ஒரு வரம். உடம்பு முதிர்ச்சி அடைஞ்சிருக்குது, மலர்ந்துருக்குது, வாய்ப்புகளை உருவாக்குது, கர்ப்பப்பை பெருசாக இருக்குது, கர்ப்ப கர்ப்பப்பை கர்ப்பம் தாங்கிறதுக்கு அல்லது கர்ப்பம் வளர்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி இருக்குது. அது ஆக்டிவேட் ஆகி வேலை செய்ய துடு ஆரம்பிக்கிடுச்சு. அவ்வளோதான். ஒரு உடல் ஒரு பருவ மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதுக்கு வந்து என்னங்க நாலு கிழமைலாம் இருக்குது. அது எந்த நாள் அந்த பூ பெய்யுதோ அந்த நாள் விசேஷமான நாள் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை செவ்வாய்க்கிழமை பூ பெய்திருந்தாலோ இல்லை சனிக்கிழமை பூ பெய்திருந்தாலோ நீங்கள் சொல்கிற ஞாயிற்றுக்கிழமை பூ பெய்திருந்தாலோ ஏன் ஈவன் வெள்ளிக்கிழமை பூ பெய்திருந்தாலோ அந்த குழந்தை பெய்திருக்கும் அந்த நாள் நல்ல நாள். நான் என்னைக்கு பிறந்தனோ அந்த நாள் எனக்கு நல்ல நாள். என் பிறந்த நாள் அது நல்ல நாள். அன்றைக்கி வந்து அமாவாசையாக இருக்கலாம், கிருத்திகையாக இருக்கலாம், இல்லை ரோகிணி நட்சத்திரமாக இருக்கலாம், அஷ்டமி நட்சத்திரமாக இருக்கலாம், என்ன கர்மம்னா இருக்கலாம். ஆனால் நல்ல நாள் அது எனக்கு. அப்படி தான் ராமருக்கு, அப்படி தான் கிருஷ்ணனுக்கு. ஆவணி பெரும் நாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண். அஷ்டமி உனக்கு கெட்டது, ஆனால் கண்ணனுக்கு கிருஷ்ணனுக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா ரா ராமருக்கு நவமியில் நல்லது. அவங்கவுங்க விருப்பத்தில் அவங்க பிறந்த நாள் அவங்களுக்கு நல்ல நாள். அது மாதிரி நான் பூ பெய்த நாள், நான் ஒரு பெண்ணு நான் பூ பெய்துன்னா அது வெள்ளியாக இருந்தால் திங்களாக இருந்தால் செவ்வாயாக இருந்தா அந்த நாள் எனக்கு நல்ல நாள். உடல் மாற்றம் ஏற்பட்டுச்சு, உன்னதமான நாள். அப்படி தானே? நான் இயல்பாக நான் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, நான் கொண்டாடிக்க வேண்டிய நாள். நான் இன்றைக்கி இப்போ இந்த இந்த நாள் நான் போய் பெய்துன்னு, இந்த மாதிரி நான் மலர்ந்தேன், இந்த மாதிரி ஆச்சு, எனக்குள்ள உடல் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்ட்டு. இதை எவனோ ஒருத்தன் எப்படி இது நல்ல நாள் கெட்ட நாள்னு சொல்கிறது? நீ ஜாதகக்காரர் எடுத்துமே பார்த்தா நாள் குறிச்சு தர மாட்டேன் தான் வேலை மட்டும்தான் அவந்து. எந்த நட்சத்திரம் எந்த கிழமை பலன் சொல்கிற வேலை அவந்து இல்லை. பலன் மற்றவனே சொல்ல விடக்கூடாது. டேட்டா பற்றி எழுதி கொடுக்குறது மட்டும்தான் டாக்டரோட வேலை. இந்த குழந்தை நல்ல குழந்தை வரேன்னு அவர் எப்படி சொல்லலாம்? நான் எப்போ பிறந்தனோ அப்போ பிறந்தேன், அவ்வளோதான். அது அது என்னன்னா அது காலண்டர், அது ஒரு காலண்டர். நல்லா வாழணுன்றது யார் முடிவு பண்ணணும்? நான் தான். அப்புறமா எப்போ பூ பெய்து வெளியே பூ பெய்து கூடாதா? எனக்கு தெரியாது, என் உடம்புக்குள்ளே தெரியணும். அதுக்கிட்ட வந்து என்னால் சொல்ல முடியும். அண்டர் the control இருக்குதுன்னு சொன்னால் நான் சொல்லலாம். எந்த நாள் நல்ல நாள் நீங்கள் சொல்லுங்கள். அம்மா கிட்டே போய் அம்மா நான் என்னைக்கு பூ பெய்திட்டோம் அப்படின்னு கேட்டு பண்ண முடியுமா? ஒரு கக்காவே எப்போ போக முடியும்னு முடியாது. நீங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் போய் உட்காந்து பாத்ரூமில் போய் கக்காலாம் முக்குனா வந்துடாது. அங்கே போய் கீழே வந்து ரொப்பணும், அப்புறமா தான் நீங்கள் வெளியே தரணும். பூ பெய்ததில் எவ்வளோ பெரிய வரம். அது என்ன நீங்கள் அவ்வளோ அசிங்கமாக வெள்ளிக்கிழமை எழுதலாமா செவ்வாய்க்கிழமை எழுதலாமா? எந்த நாள் வந்தாலும் என்ன தான். நீங்கள் தான் சொன்னீங்க செவ்வாயோ அவ்வாயோன்னு. ஆக்சுவலாக செவ்வாய்னா மங்களம்னு அர்த்தம், சிறப்பான நாள்னு அர்த்தம். மங்களம் என்பா மனைமாட்சி அப்படின்றாங்க. மங்கள்வார்னே பேர் எதுக்கு? எந்த நாள் கெட்ட நாள்? சனி கொடுப்பார் தடுப்பார் இல்லை. சனி தான் ஆயுள்காரகர். நீங்கள் உயிராக இருக்கிறதுக்கு காரணமே சனி தான். சனி ஒரு ஜாதகத்தில் சரியில்லைன்னா அவன் சேர்த்துருவான் சீக்கிரமாக.
இப்போ சனி கெட்டதா நல்லதா? உங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கெட்டு போயிட்டுக்கிறீங்க. எல்லா நாளும் புனிதமான நாள். கடவுள் படைப்பில் எதுவுமே புனிதமற்றது வாய்ப்பே இல்லை. எந்த கிழமையும் நல்ல கிழமை தான் கொண்டாடுற விதத்தில். அப்படி தானே? ஆ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிகரை பார்க்குறீங்க, செவ்வாய்க்கிழமை வானா நான் விட்டுருவீங்க? விட்டுருவாங்களா என்ன? ஃபிகரை பார்க்குறவங்களா என்ன? நானே ஃபிகர் தாங்க, ஏன் என்ன கேட்காதீங்க என்ன? உங்களுக்கு சிறப்பான ஜோடி உங்களுக்கு கிடைக்குது, இல்லை நீங்கள் அதிசயமான உங்களுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைக்குது நடிக்கிறதுக்கு, ஒரு ஒப்பந்தம் போட போகிறாங்க, செவ்வாய்க்கிழமை வானான்றுவீங்களா? ஆ, ஏன் வாய்ப்பு வரோம் தானே. வாய்ப்புக்கும் கிழமைக்கும் சம்மந்தம் இல்லை. பூப்பதிதல் ஒரு அழகான விஷயம், கொண்டாடுங்க எப்போ இருந்தாலும்.
அனைவருக்கும் வணக்கம். J M P Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வர கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.